நானா தன்னம் தானே நான் நன்னே நானா தன்னே நானா.
ஹே செய்த தன்னே நானே நானா தன்னே நானா தனம் தானானே நானே நானா தன்னே நானா.
அப்படி ஆமா. அப்படி செய்தார் அந்தரத்தில் கிளி விரட்டும் மானே அடி தேனே நீயும் யாரை நம்பி இங்கு வந்தாய் மானே அடி தேனே.
அப்படி ஆமா. ஹே செய்த தன்னே நானே நானா தன்னே நானா தனம் தானானே நானே நானா தன்னே நானா.
செய்தார் எந்த ஊரு எந்த தேசம் மானே அடி தேனே நீயும் எங்கிருந்து இங்கு வந்தாய் மானே அடி தேனே.
அப்படி ஆமா. ஹே செய்த தன்னே நானே நானா தன்னே நானா தனம் தானானே நானே நானா தன்னே நானா.
செய்தார் வாய் திறந்து பேசும் அடி மானே அடி தேனே உன்னன் வைரம் முறிந்திடுமோ மானே அடி தேனே.
நைன் அப்படி லைனுங்க. செய்த தன்னே நானே நானா தன்னே நானா தனம் தானானே நானே நானா தன்னே நானா.
செய்தார் வைரம் முறிந்திட்டாலும் மானே அடி தேனே நானும் வாரி எடுப்பேன் அடி மானே அடி தேனே.
ஏய் ஆமா. ஏய் செய்த தன்னே நானே நானா தன்னே நானா தனம் தானானே நானே நானா தன்னே நானா.
செய்தார் தாழ் திறந்து பேசும் அடி மானே அடி தேனே உன்னன் தங்கம் முதிர்ந்திடுமோ மானே அடி தேனே.
ஆமா. அப்படி ஹே செய்த தன்னே நானே நானா தன்னே நானா தனம் தானானே நானே நானா தன்னே நானா.
ஏ அப்படி செய்த சிற்றூரை அரசு செய்யும் வேடா அடமூடா நானும் வேந்தன் நம்பி ராஜன் மகள் தானே
ஹே ஆமா.
வேடா.
செய்த தன்னே நானே நானா தன்னே நானா தனம் தானானே நானே நானா தன்னே நானா.
ஏய் அப்படி ஆமா. செய்த தன்னே நான் நன்னே நானா தன்னே நானா தன்னம் நானே நான் நன்னே நானா தன்னே நானா.
ஹே ஆமா. ஹே செய்த தன்னே நானே நானா தன்னே நானா தனம் தானானே நானே நானா தன்னே நானா.
தந்தை
ஏதோ.
நன்னா தன்னம் தானே நன்ன நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னா.
அப்படி.
செய்த தன்னே நனநானே நன்னா தனம் தானே நனநானே நன்னா தனம் தானானே நானே நன்னா நானே நானே நன்னா.
அப்படி ஆமா. செய்தார் யாரடித்தார் கண்மணியே உன்னை யாரடித்தார் கண்மணியே நீயும் அடித்தவனை சொல்லு மம்மா இப்பொழுதே சங்கருப்பேன்.
ஏ அப்படி ஆமா.
செய்த தன்னே நனநானே நன்னா தனம் தானே நனநானே நன்னா தனம் தானானே நானே நன்னா நானே நானே நன்னா.
அது ஆமா. செய்தார் போடா போடா வேடுவனே அட போடா போடா வழி
அப்படி
ஆமா.
நீயும் போய் வார்த்தை சொல்ல வேண்டாம், போடா போடா வேடுவழி.
சைதா தன்னே நனன நானே நன்னா தனம் தானே நனன நானே நன்னா தனம் தானானே நானே நன்னா நானே நானே நன்னா.
அபி ஆமா. செய்தார் வாடி வாடி வள்ளி பெண்ணே, அடி வாடி வாடி வள்ளி பெண்ணே, உனக்கு வந்தனங்கள் கோடி செய்தேன், வாடி வாடி வள்ளி பெண்ணே.
ஏ அப்படி சைதா தன்னே நனன நானே நன்னா தனம் தானே நனன நானே நன்னா தனம் தானானே நானே நன்னா நானே நானே நன்னா.
அபி ஆமா. செய்தார் காலழகை கண்ட ஓடன் உந்தன் காலழகை கண்ட ஓடன் நானும் கானகந்தனில் ஓடி வந்தேன், கட்டி என்னை சேரும் அம்மா.
ஏ அப்படி சைதா தன்னே நனன நானே நன்னா தனம் தானே நனன நானே நன்னா தனம் தானானே நானே நன்னா நானே நானே நன்னா.
அதே ஆமா. செய்தார் மேலழகை கண்டவுடன் உந்தன் மேலழகை கண்டவுடன் நானும் என்னை மறந்தேனடி, இப்பொழுது என்னை சேர்வாய்.
ஏ அப்படி சைதா தன்னே நனன நானே நன்னா தனம் தானே நனன நானே நன்னா தனம் தானானே நானே நன்னா நானே நானே நன்னா.
அபி ஆமா. செய்தார் உன்னழகை கண்டவுடன் நானும் உன்னழகை கண்டவுடன் எந்த ஊரை மறந்தேனடி, இப்பொழுது என்னை சேர்வாய்.
ஏய் அப்படி செய்த தன்னே நனன நானே நன்னா தனம் தானே நனன நானே நன்னா தனம் தானானே நானே நன்னா தானே நானே நன்னா.
அபி ஆமா. செய்தார் அண்ணர் வந்தார் வெட்டிடுவார், அங்கே அண்ணர் வந்தார் வெட்டிடுவார், நீங்கள் அன்பாய் பேசிடுங்கோ, இப்பொழுது சேர்ந்திடுங்கோ.
ஏய் அப்படி செய்த தன்னே நனன நானே நன்னா தனம் தானே நனன நானே நன்னா தனம் தானானே நானே நன்னா நானே நானே நன்னா.
அபி ஆமா. செய்தார் அண்ணர் வந்து வெட்டினாலும் இங்கே அண்ணர் வந்து வெட்டினாலும் அட என் உயிர்தான் போகும் அம்மா, உன் மடியில் நான் இறப்பேன்.
அப்படி செய்த தன்னே நனன நானே நன்னா தனம் தானே நனன நானே நன்னா தனம் தானானே நானே நன்னா நானே நானே நன்னா.
அபி ஆமா. செய்தார் தன்னை நன்ன நானே நன்னா தன்னம் தானே நன்ன நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னாம் தானே நானே நன்னாம்.
ஏய் அப்படி செய்த தன்னே நனன நானே நன்னா தனம் தானே நனன நானே நன்னா தனம் தானானே நானே நன்னா நானே நானே நன்னா.
தன்னன்னா தன்னே நானே நன்னா தன்னம் தன்னே நானே நானே நன்னா.
சைத தனநாதனே நானே நன்னாதனே தனனே நானே நானே நன்னா.
செய்த கமலா கூமுது வென்றார் கந்தர் கண்ணாடி வளையலும் ஜோதி மின்ன.
அப்படி சைத தனநாதனே நானே நன்னாதனே தனனே நானே நானே நன்னா.
செய்த என்ன வாடி வேடுத்தார் கந்தர் எழிலான வாழையல் செட்டி.
அப்படி சைத தனநாதனே நானே நன்னாதனே தனனே நானே நானே நன்னா.
செய்த தோள் மாற்றி தோளிலிட்டார் கந்தர் தூக்கணாங்கம்பலி மேலே போட்டார்.
குமிங்க கும்பிச்சுக்கோங்க. அப்படி செய்த தனநாதனே நானே நன்னாதனே தனனே நானே நானே நன்னா.
செய்த நெற்றி தனில் பொட்டு மிட்டு கந்தர் நிரண ஒரு மலில் தொங்கமிட்டார்.
கும்மிலின்னு பாட்டுல ஆகா போடப்படும். செய்த தனநாதனே நானே நன்னாதனே தனனே நானே நானே நன்னா.
செய்தர் பூனாங்கோடி பீடுங்கி கந்தர் முற்றதோர் வளையலும் தானோ செய்தார்.
அப்படி செய்த தனநாதனே நானே நன்னாதனே தனனே நானே நானே நன்னா.
செய்தர் வளையல் வளையல் என்றே அந்த வள்ளி இருக்கும் அந்த பரனோரமா.
செய்த தனநாதனே நானே நன்னாதனே தனனே நானே நானே நன்னா.
செய்தர் அழுக்கு வளையல் கொழுக்கு வளையல் எந்த வளையுங்கோ அந்த அழகு கேற்ற நெறி வளையல சொல்லி போடுங்க.
செய்த தனே நன்னே நானே நன்னே நானே.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு லைன் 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 லைன்.
அட என்ன விலையுங்க, அந்த அழகு கேட்ட நெறி வளையல சொல்லி போடுங்க.
சைதா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தனம் தானே நானே நானே நானண்ணா.
அப்படி ஆமா. செய்த பொட்டு வளையல் விற்கும் செட்டியாரையா, அங்கே செட்டியாரையா, நாங்கள் போட்டவுடன் காசு தரோம் செட்டியாரையா.
ஹே ஹே சைதா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தனம் தானே நானே நானே நானண்ணா.
அப்படி ஆமா. செய்தார் அழுக்கு வளையல் விற்கும் செட்டியாரையா, அங்கே செட்டியாரையா, நாங்கள் அணிந்தவுடன் காசு தரோம் செட்டியாரையா.
ஹே ஹே சைதா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தனம் தானே நானே நானே நானண்ணா.
அப்படி ஆமா. செய்தார் பச்சை பவள வளையல் என்ன விலையுங்க, அங்கே என்ன விலையுங்க, அந்த பசுங்காப்பு கோண வளையல் என்ன விலையுங்க.
ஹே ஹே சைதா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தனம் தானே நானே நானே நானண்ணா.
அப்படி ஆமா. செய்தார் குற கொடியே வள்ளி மானே கைய நீட்டடி, அங்கே கைய நீட்டடி, உந்தன் குணத்துக்கேற்ற நெறி வளையல சொல்லி போடுறேன்.
ஹே ஹே சைதா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தனம் தானே நானே நானே நானண்ணா.
அப்படி ஆமா. செய்தார் அடிச்சே தூரத்துங்கடி பாங்கிகளே சேதி, அட பாங்கிகளே சேதி, இந்த பொல்லாத செட்டியாரும் புரளி பேசுறா.
ஹே ஹே சைதா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தனம் தானே நானே நானே நானண்ணா.
அப்படி ஆமா. செய்தார் எந்த ஊரு எந்த தேசம் செட்டியாரையா, அங்கே செட்டியாரையா, நீங்கள் எங்கிருந்து எங்கு வந்தீர் கூறும் எப்பொழுதே.
ஹே ஹே சைதா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தனம் தானே நானே நானே நானண்ணா.
அப்படி ஆமா. செய்த தாயாரின் பேரும் என்ன செட்டியாரையா, அங்கே செட்டியாரையா, உங்கள் தந்தையாரும் பேரும் என்ன கூறும் எப்பொழுதே.
சைதா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தனம் தானே நானே நானே நானண்ணா.
அப்படி ஆமா. செய்த சிவகாமி அம்மையாராம் தாயாரின் பேரும், அங்கே தாயாரின் பேரும், அங்கே சிவசுப்ர செட்டியாராம் தந்தையாருமே.
ஹே சைதா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தனம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
அப்படி ஆமா. செய்தர் கூட போறப்பும் உண்டோ செட்டியாரையா, அங்கே செட்டியாரையா, உங்கள் கூட விளையாட ஒரு மைந்தன் உண்டல்லவோ.
ஹே ஹே சைதா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தனம் தானானே நானே நானே நானண்ணா.
அப்படி ஆமா. செய்தார் கூட போறப்பும் உண்டு கண்ணே கண்மணியே, அங்கே கண்ணே கண்மணியே, அவரை குணமுள்ள கணபதியே என்று அழைப்பாராம்.
ஹே ஹே சதா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தனம் தானானே நானே நானே நானண்ணா.
அது ஆமா. செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நான் நன்னா தன்னே நானே நான் நன்னா தன்னம் தானே நான் நன்னே நானே நான் நன்னா.
ஹே ஹே சைதா தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தனம் தானானே நானே நானே நானண்ணா.
அது ஆமா. தந்தை.